இந்த சேனலில் பதிவேற்றப்படும் கதை அனைத்தும் கற்பனை கதையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு இதில் பயன்படுத்தும் பெயர், கதாபாத்திரங்கள் யாரையும் குறிப்பிடுவதல்ல.
இந்த உலகத்துல எல்லா கண்ணாடியும் நம்ம முகத்தை மட்டும் காட்டுமா? இல்ல, ஒரு கண்ணாடி இருந்துச்சு. அது நம்ம மனசுல இருக்கிற நல்லதையும் கெட்டதையும் அப்படியே வெளியே காட்டும். அந்த கண்ணாடிய பார்த்த ஒருத்தன் அதுலயும் அவன் முகத்தை பார்க்கல. அவன் பார்த்தது அவன் செய்த பாவம், அவன் மறைச்ச உண்மை. இது ஒரு சின்ன பையனோட கதை. ஒரு கிராமத்தை மாத்துன ஒரு மாய கண்ணாடி கதை. Welcome to Story Time YouTube channel. இந்த உலகத்துல எல்லா கண்ணாடியும் நம்ம முகத்தை மட்டும் காட்டுமா? இல்ல, சில கண்ணாடி நம்ம மனச காட்டும். இந்த கதை ஒரு முகத்தை இல்ல, ஒரு மனச பத்தின கதை. இதுதான் மாய கண்ணாடி. மலையோரத்துல இருக்கிற ஒரு அழகான கிராமம் சூரியபாளையம். காலையில கோழி கூவும், சாயங்காலம் பசங்க சிரிப்பு கேக்கும். அந்த கிராமத்துல எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் பேரு ஆறு. ஆறு ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்தவன். அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். ஆனா இந்த பையனோட கண்ணுல ஒரு வித்தியாசம் இருந்துச்சு. அவன் எல்லாரையும் முகத்தை பார்க்காம மனச பார்த்து பேசுவான். ஒரு நாள் ஆலமரத்துக்கு கீழே பாட்டிகள் கதை பேசுனாங்க. இந்த கிராமத்துல முன்னாடி ஒரு மாய கண்ணாடி இருந்துச்சு. ஆறுவோட காது உடனே நிமிர்ந்துச்சு. அது மனுஷனோட உண்மை மனச காட்டும். அந்த கண்ணாடி நல்லவங்களுக்கு ஒளிய காட்டும், கெட்டவங்களுக்கு அது இருள காட்டும். ஆனா ஒரு பேராசிக்காரன் வந்ததுக்கப்புறம் அந்த கண்ணாடி மறைஞ்சு போச்சு. அந்த நாள்லேருந்து ஆறுவோட மனசுல ஒரே ஒரு கேள்வி, அந்த மாய கண்ணாடி இன்னும் இருக்கா? அவன் போய் சேர்ந்தது கிராமத்துல இருக்கிற பழைய கைவிடப்பட்ட மாளிகை. யாரும் போகாத இடம். ராத்திரி நேரத்துல அங்கிருந்து விசித்திரமான ஒளி தெரியும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பயம் இருந்தாலும் ஆறு உள்ள போனான். ஒரு அறை, நடுவுல துணி மூடின ஒரு பெரிய பொருள். மெதுவா அதை திறந்தான். மாய கண்ணாடி. ஆனா அது ஆறுவோட முகத்தை காட்டல. அவன் அம்மா, அவன் செய்த உதவிகள், அவன் சிரிச்ச நேரங்கள், அவனோட மனச கண்ணாடி காட்டுச்சு. அங்கிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு.
மனிதன் பயன்படுத்தாத சுத்தமான மனசு உள்ள கண்ணாடி தான் நான். நான் காட்டுற உண்மைகள் நிச்சயமாக நடக்கும். ஒரு விபத்துல உடல செதைச்ச காமகன சுசீலன் இந்த கண்ணாடியை பார்த்தா மறுபடியும் பழைய ரூபத்துக்கு வருவா. இத கேட்ட ஆறு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சான். இந்த தகவல் அவனோட எல்லா ஊர் மக்களையும் அடைஞ்சது. அந்த ஊர்ல இருந்த ஒரு பேராசி பெண்ணி மாதவி எல்லாரையும் பின்னுக்கு தள்ளி போய் கண்ணாடி முன்னாடி நின்னா. மறுநாள் மாதவியோட உடல் பந்து போல ஆகிவிட்டது. அந்த கண்ணாடி உடைஞ்சு போச்சு. ஒரே புகை. நீ என்ன உனக்காக யூஸ் பண்ணா நான் உன்னை விட்டு போயிடுவேன். பிறர்க்காக யூஸ் பண்ணா நான் உன் கூட இருப்பேன். ஆறு தலை குனிஞ்சான். நான் எல்லாருக்காகத்தான். கிராமத்துல ஒரு சண்டை. நிலத்துக்காக ரெண்டு குடும்பம் பகை. ஆறு அவங்கள மாய கண்ணாடி முன்னாடி நிறுத்தினான். ஒரு முகத்துல இருள், இன்னொரு முகத்துல கண்ணீர். உண்மை வெளியாச்சு. சண்டை முடிஞ்சது. இந்த விஷயம் பக்கத்து ஊர்ல இருந்த ஒரு பணக்காரனுக்கு தெரிஞ்சது. கருணாகரன். இந்த கண்ணாடி எனக்கு கிடைச்சா நான் ராஜா. கருணாகரன் ஆறு கிட்ட வந்தான். பணம், பொன், வாழ்க்கை வசதி, கண்ணாடி எனக்கு குடு. ஆறு கண்ணாடிய பார்த்தான். கருணாகரன் முகத்துல கருப்பு புகை. அந்த ராத்திரி ஒரு பெரிய சத்தம். கண்ணாடி இருந்த இடம் காலியா இருந்துச்சு. ஒரு குரல், நீ சரியான தீர்மானம் எடுத்துட்ட. ஆறு புரிஞ்சுக்கிட்டான். கண்ணாடி ஒரு பொருள் இல்ல, அது நம்ம மனசு. அந்த நாள்ல இருந்து ஆறு கண்ணாடி இல்லாமையே உன்னைய பார்க்க கத்துக்கிட்டான். முகத்தை காட்டுற கண்ணாடி எங்கேயும் இருக்கும். மனச காட்டுற கண்ணாடி நம்ம உள்ளேயே தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல மாய கதைகளோட நான் உங்க கூட திரும்ப வரேன்.